அனைவருக்கும் வணக்கம். நமது Siththarkal Ulagam பதிவை பின்பற்றும் மக்களில் பல நபர்கள் கேட்ட ஒரு கேள்வி இதுதான், ஆணுறுப்பு வளர்ச்சி. ஆணுறுப்பு வளர்ச்சியை பற்றி ஒரு நிமிடம் தெளிவாக பார்ப்போம். ஒரு மனிதன் வயதுக்கு வந்த பிறகு அவன் உடலில் ஹார்மோன்கள் மாற்றம் ஏற்பட்டு அவன் உடலும் வளர்கிறது, ஆணுறுப்பும் வளர்ச்சி ஏற்படுகிறது. சில நபர்கள் இந்த நேரங்களில் தவறான பழக்கத்தில் ஈடுபடுகிறார்கள். தவறான பழக்கத்தில் ஈடுபட்டால் கூட அவர்களின் ஆணுறுப்பு வளர்ச்சி பெறும். ஆனால் தொடர்ந்து தவறான பழக்கத்தில் ஈடுபடுவதால் ஆணுறுப்பு சுருங்கும். அவ்வளவுதான். இதை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வரலாம். தவறான பழக்கம் செய்வது தவறு, அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தவறான பழக்கத்தை நிறுத்திவிட்டு தரமான உணவுகள் சாப்பிட்டாலே மீண்டும் இழந்த இளமை வந்துவிடும். இந்த பதிவில் சில மூலிகைகளை பற்றி பார்ப்போம். சரியாக 6 மாதங்கள் சாப்பிட வேண்டும். 3 மாதங்கள் பயன்படுத்தினாலே இதன் பலன் உங்களுக்கு தெரியும். இந்த 6 மாதங்களில் தவறான பழக்கத்தில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் முழு பலன் கிடைக்காது. சரி, இனி மருத்துவத்தை பற்றி பார்ப்போம். நெருஞ்சில் இலையை பாலில் பிசையுங்கள், ஜெல் போல வரும். அதை 50 ml எடுத்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். அதன் பிறகு அமுக்ரா கிழங்கு, பூனைக்காளி விதை, அக்ரகாரம் இந்த மூன்றையும் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி பொடி செய்து கொள்ளுங்கள். இந்த பொடியை 2 கிராம் எடுத்து சூடான பாலில் கலந்து சூடு ஆறிய பிறகு காலை மாலை என இருவேளை உணவுக்கு பின் சாப்பிட வேண்டும். காலை இரவு சாப்பிடலாம். இந்த மூலிகைகளை பயன்படுத்தினாலே உங்கள் உள்ளுறுப்புகள் வலுப்பெறும், சிறுநீரகம் வலுப்படும், உடலில் உள்ள நரம்புகள் வலுப்படும், எலும்புகள் வலுப்படும். மேலும் ஆணுறுப்பானது பழைய நிலையை அடையும். இதை நீங்கள் 6 மாதங்கள் பயன்படுத்தினாலே போதும், உங்களுக்கு பலன் தெரியும். ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் விலகும். நெருஞ்சிமுள் இலை கிடைக்கவில்லை என்றால் அதற்கு மாற்றாக ஓரிதழ் தாமரை அல்லது நீர்மூழி பயன்படுத்தலாம். ஆனால் நெருஞ்சிமுள் இலை கிடைப்பவர்கள் நெருஞ்சிமுள் இலையை பயன்படுத்துங்கள். உடலில் உள்ள இடர்பாடுகளை விரைவில் சரி செய்யும். அமுக்கரா கிழங்கு நாட்டு மருந்து கடைகளில் பார்த்து வாங்கிக் கொள்ளுங்கள். சில அமுக்கரா கிழங்கு திட்டு போல் இருக்கும், அதிக பலன் தராது. மாவு போல் உள்ள கிழங்குகளை வாங்கி பயன்படுத்துங்கள். அக்ரகாரம் மட்டும் விலை சற்று அதிகம். இந்த மருத்துவத்தை 3 மாதங்கள் கடைபிடித்தாலே உங்கள் உடலில் மாற்றம் தெரியும். அதன் பிறகு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடலாம், முழுமையாக சரியாகிவிடும். இந்த மருத்துவத்தை பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்வை வாழுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.